வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கல்யாண வீட்டில் செய்வாங்களா நல்லா ரோஸ்ட்டாக, அந்த மாதிரி வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் 2 வாழைக்காய் எடுத்து கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருத்து போயிடும். அதுக்கு வந்து அரைச்சிக்கிறதுக்கு மசாலா வந்து பார்த்துப்போம். ஒரு 2 ஸ்பூன் வந்து தேங்காய், ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகமும், ஒரு 4 மிளகும் இருக்கும். இதில் ஒரே ஒரு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு எடுத்திருக்கோம். சும்மா சின்ன பட்டையாக தான் எடுத்திருக்கோம். ஏன்னா கரம் மசாலா அப்படி கொஞ்சம் சேர்க்கறனால நான் குட்டியாக தான் எடுத்திருக்கோம். ஒரு 5-6 சின்ன வெங்காயம், 2 பல்லு பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் வந்து தனியா பொடி, கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் வந்து வர மிளகாத்தூள் எடுத்திருக்கோம், தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கோம். இப்போ வந்து ஒரு கடாயை வச்சு வாழைக்காயை ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி வறுத்துப்போம். இப்போ வந்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துப்போம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிச்சு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். கருவேப்பிலை கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இந்த கட் பண்ண வாழைக்காய் எடுத்து நல்லா ஒரு தட்டை தட்டிட்டு சமமாக வச்சு சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுப்போம். அந்த எண்ணெயிலேயே அந்த வேத்து கொட்டும்ல மூடி வச்சா அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும் வாழைக்காய். ஒரு நிமிஷம் வெந்துடும், வேகட்டும். இப்போ அரைச்சிக்கிறதுக்கு 2 பல்லு பூண்டு, ஒரு 5-6 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம். இதை வந்து இதில் சேர்த்துக்கோம் மிக்சி ஜாரில். 2 டீஸ்பூன் வந்து தேங்காய், அரை டீஸ்பூன் வந்து கால் டீஸ்பூன் வந்து சோம்பு, கால் டீஸ்பூன் வந்து ஜீரகமும், ஒரு 4 மிளகு எடுத்துருக்கோம். கொஞ்சம் சின்ன பட்டை, ஒரு கிராம்பு, அதையும் இதில் சேர்த்துட்டு மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி, தனியா பொடி, கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, உப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துப்போம். தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் பார்த்து ஓட்டிட்டு அப்புறம் தண்ணி கொஞ்சம் லைட்டாக தெளித்து ஓட்டிக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒன்று பாதியமாக இப்படி ஓட்டிக்கங்க. இங்கே பாருங்க, இப்படி ஒரு மாதிரி ஒன்று பாதியமாக ஓட்டிக்கங்க, ரொம்ப நைஸாக ஓட்ட வேணாம். இப்போ வந்து வாழைக்காய் வெந்துருச்சுன்னு பார்ப்போம். வாழைக்காயை வந்து பெரட்டி விட்டு நடு நடுவில் ஓப்பன் பண்ணி பெரட்டி விட்டுக்குங்க, இல்லாட்டி அடியில் பிடிக்கும் வாழைக்காய் ஒட்டிக்கும். நான் ஏற்கனவே 2 தடவை நடுவில் ஓப்பன் பண்ணி கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா இதோட வாழைக்காயோட பெரட்டிப்போம். இப்போ வந்து கொஞ்சமாக இந்த மிக்சியில் இருக்கிறது மட்டும் சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றி ஊற்றிங்க.
இன்னும் 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் மூடி போட்டுருவோம், வேகட்டும். இப்போ நல்லா வாழைக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்ம வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. காய் நல்லா வெந்துருச்சு. காய் நல்லா வெந்துருச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிப்போம். நம்மளுடைய வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கல்யாண வீட்டு ஸ்டைலில் நல்லா வாசனையும் ஜம்முன்னு இருக்குதுங்க. நல்லா வாசமாக இருக்குது. அந்த பட்டை கிராம்புலாம் ஓட்டி போட்டோம்ல, அதனால் நல்லா வாசனையாக இருக்குது. இது நல்லா பருப்பு ரசம் வைக்கிறோம்ல, கிள்ளி போட்ட சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், பருப்பு ரசத்துக்கு நல்லாயிருக்கும், ரசத்துக்கு தொட்டுக்க சூப்பராக இருக்குங்க. காரசாரமாக டக்குன்னு ஒரு ரசம் வச்சோமா இந்த மாதிரி வாழைக்காய் இருந்தால் டக்குன்னு பொரிச்சிட்டு விட்றலாம். இப்போ வாழைக்காய் கிடைக்கிற சீசன் தான். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.